தெரியுது? ஓம் நம சிவாய நம. ஓம் ஆத்ம சர் குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம். அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் 18 சித்தர்களே போற்றி, 51 மகான்களே போற்றி, 63 நாயன்மார்களே போற்றி. கொடான கொடி ஜீவ சமாதியில் இன்றும் பிரபாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே, மகரிஷிகளே, தவயோகிகளே போற்றி போற்றி போற்றி. அம்மையப்பனின் திருப்பாதத்தை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த பதிவு. ஓம் மயானக்காளி மண்டுக்காளி மருதக்காளி, ஓம் பிரதிங்கா தேவியே, ஓம் மயானக்காளி, ஓம் வனதுர்க்கை அம்மன், ஓம் காளியே போற்றி. ஓம் பச்சையம்மா, ஓம் ஆதிபராசக்தி அங்காள பரமேஸ்வரி அண்ணம்மா எல்லம்மா, ஓம் மருதபுர காளி மயான காளி மடபூர காளி, ஓம் தட்சணாஈஸ்வரியே, ஓம் பிரதிங்கா தேவி, ஓம் ரணக்காளி வனக்காளி வனபத்ரக்காளி ஐகோர்ட்டு காளி, ஓம் தாய பராசக்தி, ஓம் காளிகாம்பிகையே, ஓம் வனதுர்க்கையே வீரதுர்க்கையே வனதுர்க்கையே வீரதுர்க்கையே காளிகாம்பகவே தொட்டிச்சி அம்மனே, ஓம் ஜக்கம்மா ஜக்கம்மா, ஓம் ஜக்கம்மா, ஓம் ஜக்கம்மா, ஓம் ஜக்கம்மா வருக, ஓம் தொட்டிச்சி அம்மா வருக, ஓம் போகர் மகரிஷி போற்றிய தொட்டிச்சி அம்மனே வருக, ஓம் போகர் போற்றியே தொட்டிச்சி அம்மனே ஓடிவா ஓடிவா நல்வாக்கினை தந்திடு.
சொல்லிட்டீங்க.
நம சிவாயா. என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, திருவண்ணாமலை மாவட்டத்திலே போட்டியிட்டிருக்கும் வருகிற எம்பி தேர்தலுக்கான போட்டியிலே வெற்றி யார் காண்பார்கள் என்று நிறைய பேர் எனக்கு பதிவு போட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய திருநாவுக்கரசு அவர்களுக்கு, ஐயா அவர்களுக்கு யார் ஜெயிப்பார்கள் என்று கேட்டுள்ளார்கள். அதே போல மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய நகையின் டை போடக்கூடிய நம்முடைய ஏழுமலை அவர்களுக்கும் யார் அவர்கள் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறார்கள், திருநாவுக்கரசு வந்து டிஎம்கே ஆதரிக்கிறார்கள், யாருமா வெற்றி காண்பார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஒரே கருத்து, இந்த மகா காளியை பூஜை செய்து இன்று டேட்டு இன்னைக்கு 16/4/2024 திங்கட்கிழமை. தாயே ஜக்கம்மா அம்மா ஜக்கம்மா வருக, அம்மா தொட்டிச்சி அம்மா வருக, நாவினில அமர்ந்து நல்வாக்கினை தருக கேட்டிருக்கும் நம்முடைய திருநாவுக்கரசு ஐயா டிஎம்கே ஆதரிப்பதாகவும், நம் ஏழுமலை அவர்கள் ஏடிஎம்கே ஆதரிப்பதாகவும், இவர்கள் இருவருக்கும் நான் போடும் பதிவு, ஐயா அவர்களே, மக்களுக்கு நல்லதை யார் செய்கிறார்களோ அவர்களை இந்த காளி அம்மா, மயான காளி, இந்த நாகலத்தம்மா வரவைப்பாள் என்பதற்கு இன்று பூஜை செய்து அருள்வாக்கு கூறுகிறேன். தேங்காவின் அருள்வாக்கு யார் வருகிறார் என்பதை தேங்காவே சொல்லிவிடும். தாயே பராசக்தி, அம்மா ஆதிபராசக்தி, அங்காள பரமேஸ்வரியே, திருவண்ணாமலையிலே ஏடிஎம்கே வருவதற்கு வாய்ப்பாக இருந்தால் இந்த கையில் இருக்கும் தேங்காய் சுற்றி தன்னுடைய குடுமி பகுதியை ஆகாயத்தை நோக்க வேண்டும். ஏடிஎம்கே வருமா? இரட்டை இலை இங்கு திருவண்ணாமலையில் மலருமா? இல்லை. அன்பாத்மா சொந்தங்களே, தேங்காய் உத்தரவு கொடுக்கவில்லை ஏழுமலை அவர்களே. திருவண்ணாமலையில் மீண்டும் டிஎம்கே ஆட்சிக்காக போட்டியிட்டிருக்கும் வேட்பாளர் ஏவா வேலு அவர்கள் நிற்க வைத்திருக்கும் நாம் அண்ணாதுரை அவர்கள் வருவார்களா? அவர்கள் வருவதாக இருந்தால் தேங்காய் உத்தரவு கொடுத்து குடுமி ஆகாயத்தை நோக்க வேண்டும். நம சிவாயா. திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கு இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திலே மீண்டும் இது டிஎம்கேயில் போட்டியிட்டு இருக்கும் இந்த எம்பிக்காக போட்டியிட்டு இருக்கும் அண்ணாதுரை அவர்கள் வருவதாக, டிஎம்கே இங்க மலர்வதாக அம்மா மயான காளியும் நாகம்மா உத்தரவு கொடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை நான் கேட்டு விடுகிறேன், பாருங்க கிட்ட சொல்லுங்க. டிஎம்கே வருமா? டிஎம்கே வருவதாக இருந்தால் நீ உத்தரவு கொடுத்து குடுமியை மேலே தூக்க வேண்டும். டிஎம்கே தான் வருவதற்கு வாய்ப்பு. சிஎன் அண்ணாதுரை அவர்கள் வருவதாக உள்ளார்கள். அண்ணாதுரை அவர்களே, உங்களுக்காக பெரும் பாடுபட்டு இதோ என்னிடம் கேட்டுக்கொண்ட திருநாவுக்கரசு ஐயா அவர்களை மரியாதை கொடுத்து இங்கே நான் உபாசம் செய்திருக்கும் மயான ருத்ரகாளியையும் நாகம்மா அருள் பளித்துக் கொண்டிருக்க அன்னையும் வைத்து பூஜை போட்டிருக்கிறேன். சி என் அண்ணாதுரை அவர்கள் இங்கு எம் அண்ணாதுரை அவர்கள் இங்கு அமைச்சர் ஆவதற்கு வாய்ப்பிருக்கிறதுன்னு அம்மா கூறியுள்ளார். உங்களுக்காக பூஜை போட்டிருக்கிறேன். என்றும் மக்களுக்கு நன்மையை செய்யுங்கள். நீங்கள் வந்த பிறகு மக்களை ஏச்சி பிழைக்காதீர்கள். மக்களுக்கு தொண்டு செய்வதற்காகவே இந்த மயான ருத்ரகாளி உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். நான் என்று உபாசம் இருந்து இந்த பூஜை செய்திருக்கிறேன். நீங்கள் ஜெயிச்சு அரியானையில் அந்த அதனால்.